வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ், உங்கள் நண்பன். இன்றைய தினம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பர்கள் தினம், உலக நண்பர் தினம் என்பதால் உலக நண்பர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்பு என்பது நமது உருவத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடி, நமது மனத்துயரை மறக்கடிக்கும் மாய மருந்து, நம்மிடையே உள்ள குறைகளையும் நிறைகளையும் சுட்டி காட்டுவதே, சுட்டி உரைப்பதே நல்ல நட்பு. கல்லை செதுக்கி சிற்பம் செய்திட உதவும் உளியைப் போல் நம்மின் குறைகளை நீக்கி நம்மை முழு மனிதனாக வாழச் செய்திடும் உறவே நட்பு. அந்த நட்பே உலகத்தில் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள், சுற்றத்தார் என எவரிடமும் பகிர முடியாத பலவற்றையும் நம் நட்பு நட்பிடம் கூறி நம்மளுடைய துயரத்தை குறைத்து கொள்ளலாம். நட்பும் மரத்தை போன்றதே. நாம் விதைப்பதே நமக்கு நிழலாக கிடைக்கும். எனவே நட்புகளிடம் உண்மையையே பேசி அனைவரையும் நேசிப்போம். நட்புடன் பழகுவோம், நண்பர்களை பெருக்குவோம். வாழ்க வளமுடன், வளர்க நேசத்துடன், வளர்க்க நட்பு சுற்றங்களை. வணக்கம்.